ஏய், ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, என்ன ரெண்டு பேரும் வாயை பார்த்துட்டு நிக்கிறீங்க? கிளம்புங்க.
அம்மா அம்மா நான் ஹோம்வொர்க்கே முடிக்கலமா, இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போல. அம்மா நான் கூட ஹோம்வொர்க் முடிக்கலமா.
ஒழுங்கா ஸ்கூலுக்கு போறீங்களா இல்லைன்னா கொம்பு எடுத்து ரெண்டு பேரும் விளாசி விடவா? மூணு நாள் லீவுல நல்லா படுத்து படுத்து டிவியும் போனையும் பார்த்து விளையாடிட்டு இப்போ ஹோம்ஒர்க் செய்யலன்றீங்களா? அதெல்லாம் தெரியாது, ஒழுங்கா போங்க ஸ்கூலுக்கு.
அம்மா இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருங்கம்மா, நாளைக்கு கண்டிப்பா ஸ்கூலுக்கு போறேம்மா.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா ஸ்கூலுக்கு போறீங்களா? உங்க அப்பாவுக்கு போன் அடிச்சு கூப்பிடவா?
அம்மா வேணாம்மா, நாங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கே போறோம். வா டாலிஷ், நம்ம ஸ்கூலுக்கு போலாம். ஆ சரிண்ணே. அட கடவுளே, இன்னைக்கு மழை பெய்ய கூடாதா? இன்னைக்கு நாங்க ஸ்கூல் லீவ் போட மாட்டோமா? நீ எங்களுக்கு உதவி செய்ய மாட்டியா கடவுளே? ம், நீ சொன்னோனே மழை அப்படியே பெஞ்சிட்டு போகுது பாரு. அட டாலிஷ், என்னடா இது மேகம்லாம் கருப்பாய் இடிலாம் இடிக்குது, இன்னைக்கு நிச்சயமா மழை பெய்யும்டா. நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன் இன்னைக்கு ஸ்கூல் இருக்க கூடாதுன்னு. அதே மாதிரி கடவுள் மழை பெய்ய வச்சு இன்னைக்கு ஸ்கூல் இல்லாம ஆக்கிட்டாரு. Jolly jolly.
ஏய், மழை பெய்யுது, மழை பெய்யுது.
மழை பெய்யுது மழை பெய்யுது, ஜாலி ஜாலி. ஹே, இன்னைக்கு மழை பெய்யுது, நாங்க ஸ்கூலுக்கு போக மாட்டோம், ஜாலி ஜாலி. அட டாலிஷ், மழை பயங்கரமா பெய்யுது, வா நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம். ஆ சரிண்ணா. அண்ணா, இந்த மீனை நம்ம எப்படியாவது காப்பாத்தணும். சரி இரு தம்பி, நான் காப்பாத்துறேன். ம். ஐயோ, மீன் மூக்கு பிடிச்சிருச்சு, என்னையாவது காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஐயோ, இந்த மீன் என் மூக்கு பிடிச்சு சாப்பிட்டு கடிச்சிரும் போல இருக்கே, என்னையாவது காப்பாத்துங்க. இருண்ணா இருண்ணா, நான் அதை எடுத்து போடுறேன். இப்போ என்னண்ணா பண்றது? அதை தூக்கி போடுறா. ம் சரிண்ணா. அண்ணா இங்க பாரு, நம்ம முட்டி அளவு தண்ணி வந்துருச்சு. இப்போ என்ன பண்றது நம்ம? வா தம்பி, சீக்கிரம் வீட்டுக்கு போலாம். ஆ சரிண்ணா.
ஏய், இப்பதான் ஸ்கூலுக்கு போனீங்க, அதுக்குள்ள திரும்பி வந்துட்டீங்க.
அம்மா மழை பெஞ்சு ஊரெல்லாம் ஒரே தண்ணிமா, எங்களால எங்கேயும் போக முடியல, அதான் வந்துட்டோம். அம்மா ஊருக்குள்ள வெள்ளம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
என்னது ஊரெல்லாம் வெள்ளமா? வாங்க பாக்கலாம்.
ம்
டே பசங்களா, நீங்க சொன்னது கரெக்டு தான்டா. ஊரு முழுக்க தண்ணி வந்துடுச்சுடா.
அம்மா இவ்வளவு தண்ணி நம்ம வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்னா நம்ம என்னம்மா பண்ணுவோம்?
தண்ணி வந்துட்டா என்னப்பா, நம்மள காப்பாத்த யாராவது வருவாங்கப்பா.
அம்மா அங்க பாருமா, ஒரு நாய்க்குட்டி தண்ணி மேல நடந்துட்டு போகுது.
நம்ம என்னப்பா பண்ண முடியும்? தண்ணி பாட்டுக்கு ஓடுதப்பா.
இல்லம்மா, நான் போய் காப்பாத்த போறேன். போய்.
ஏய் டாலிஸ் பத்திரம்டா, தண்ணி பாட்டுக்கு ஓடுதுடா, நீ விட்டுட்டு வந்துடுறா, வாடா வா.
இல்லம்மா, நான் அந்த நாய்க்குட்டியை காப்பாத்தமா நான் வரமாட்டேன். ஏய் நாய்க்குட்டி, சீக்கிரம் வந்து என் மேல ஏறிக்கோ, நான் உன்னை காப்பாத்துறேன். ம்.
டாலிஸ் பத்திரமா பாத்து வா.
அட அம்மா, அங்க பாருமா, ஒரு ஆடு மாடு தண்ணியில அடிச்சுட்டு போகுது. அம்மா, டாலிஸ் நாய்க்குட்டியை காப்பாத்திட்டாமா.
ஆமாப்பா, டாலிஸ் ரொம்ப பெரிய கெட்டிக்காரன் தான்.
அம்மா, டாலிஸ் இந்த நாய்க்குட்டியை காப்பாத்திட்டா, இப்ப நம்மள யாருமா காப்பாத்த போறது? அம்மா பாருமா, நம்ம வீடு ஃபுல்லா தண்ணி வந்துருச்சேம்மா.
நீங்க ரெண்டு பேரும் பயப்படாதீங்க, உங்க ரெண்டு பேருக்கு எதுவுமே ஆக நான் விட மாட்டேன்.
ஐயோ, தண்ணி வர நம்ம இடுப்பளவு வந்துருச்சு. சாமி, நீ எங்கேயாவது தப்பிச்சு ஓடிடு. அம்மா, தண்ணி ரொம்ப நேரம் போயிருச்சுமா, நம்மள யாராலையும் காப்பாத்த முடியாதுன்னு நினைக்கிறேன்.
டாலிஸ் அப்படி சொல்லாத, அங்க பாரு, நம்ம பாபா படகு எடுத்துக்கிட்டு நம்மளை காப்பாத்த வராங்க.
ஹே சாம் டாலிஸ், நீங்க பயப்படாதீங்க, உங்களை காப்பாத்த நான் படகு எடுத்துட்டு வந்துகிட்டே இருக்கேன். பாபா சீக்கிரம் வாங்க, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஆஹ் வாங்க சீக்கிரம், நம்ம பாபா கூட படகுல ஏறி போயிடலாம்.
அம்மா, அங்க பாருமா, நம்ம டாமி. ஏய் டாமி, இங்க வா.
சீக்கிரம் வா சீக்கிரம் வா, வந்து படகுல ஏறிக்கோ.
ம்.
ஆஹ் வந்துச்சு வந்துச்சு. ஆஹ் அப்பா நல்ல வேளை நம்ம படகுல ஏறிட்டோம்.
ஹே பாபா எங்களை காப்பாத்திட்டாரு, பாபா எங்களை காப்பாத்திட்டாரு. Jolly jolly.